ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும்.
வேண்டுதலை நிறைவேற்றும் குபேர குருவார ஆவணி மாத மகா சங்கடகர சதுர்த்தி வீட்டில எளிமையா வழிபடும் முறை. இந்த ஒரு பொருள் உங்க கையில இருந்தா போதும், குடிசையில் இருப்பவரும் குபேரராகலாம். ஒவ்வொரு மாதமும் சங்கடகர சதுர்த்தி அப்படின்றது வரும். இது சங்கடங்களை நீக்கக்கூடிய சதுர்த்தியா சொல்லப்படுது. சந்திரனுக்கு ஏற்பட்ட தோஷத்தை நீக்கி அருள் புரிந்ததால அன்றைய தினம் நாம வழிபாடு செய்தா நமக்கு இருக்கக்கூடிய தோஷங்களையும் விநாயக பெருமான் நீக்குவார் அப்படின்றது ஐதீகம். அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தியானது ஆவணி மாதத்துல வரும்போது அதற்கு சக்திகள் பல மடங்கு அதிகமாகவே வந்துட்டு இருக்கும். அதனால வருடம் முழுவதும் வணங்காம இருக்கிறவங்க கூட இந்த மகா சங்கடகர சதுர்த்தியை தவறாம வழிபாடு வந்து செய்யணும். அப்படி நாம மகா சங்கடகர சதுர்த்தி நாளன்னைக்கு நாம வேண்டிய வரம் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா எந்த பொருளை கையில வைத்துக்கிட்டு வழிபாடு வந்து செய்யணும், எந்த முறையில வழிபடணும், அதே மாதிரி வீட்டுல எப்படி எளிமையா வழிபடணும், கோவில்ல போய் வழிபாடு செய்யறவங்க எப்படி வழிபடணும், எந்த பொருளை விநாயக பெருமானுக்கு நாம படைக்கணும், அது போல வந்து பாத்தீங்க அப்படின்னா எந்த மந்திரம் சொல்லி வழிபடணும், இப்படி இந்த மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நாம செய்ய வேண்டிய அனைத்து வழிபாட்டு முறைகளையும் இந்த பதிவுல வந்து சொல்லியிருக்கேன். அதனால பதிவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. அப்பதான் நான் சொல்லியிருக்கக்கூடிய முழு தகவலும் உங்களுக்கு வந்து சேரும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க Bala Arunsuvaiyakam YouTube channel subscribe பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. அப்படியே மறக்காம பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. விநாயக பெருமானுக்கு உரிய திதியான Chathurthi திதி தேய்பிரையில வரும் பொழுது அதை நாம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். அந்த நாளுல நாம விநாயக பெருமான தவறாம வழிபாடு வந்து செய்யணும். விரதம் இருக்க முடிகிறவங்க விரதம் இருந்து வழிபாடு செய்யலாம். உடல் நலம் காரணமா விரதம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க தங்களால இயன்ற அளவு பால் பழங்களை வந்து சாப்பிட்டுட்டோ அல்லது ஒரு வேளை மட்டும் உணவு வந்து எடுத்துக்கிட்டோ இல்லைன்னா மூணு வேளையும் உணவு எடுத்துக்கிட்டோ நீங்க விநாயக பெருமான வழிபாடு வந்து செய்யலாம். இப்படி நாம விநாயகரை வழிபாடு செய்யும் போது விநாயக பெருமானுக்கு அருகம்புல் மாலையை வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யறது அப்படின்றது மிகவும் சிறப்பா வந்து சொல்லப்பட்டிருக்கு. இந்த மகா சங்கடகர சதுர்த்தி நாளுல வேண்டிய வரம் வந்து கிடைக்க வீட்டுல வழிபாடு செய்யக்கூடிய முதல் முறை என்னன்னு வந்து பாத்தீங்க அப்படின்னா, நீங்க வீட்டுல வழிபாடு செய்ய போறீங்க அப்படின்னா அருகம்புல் வந்து வாங்கி வைத்து விநாயக பெருமானுடைய நூத்தி எட்டு போற்றிகளை கூறி அர்ச்சனை செய்து வழிபாடு வந்து செய்யலாம். இந்த வருடம் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்றது ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி இன்றைய தினம் வந்திருக்கு. இன்று மாலை ஆறு மணி பதினஞ்சு நிமிஷத்துக்கு மேலதான் இந்த Chathurthi திதியே நமக்கு வந்து ஆரம்பிக்குது. அதனால இன்று மாலை ஆறே கால் மணிக்கு மேல விநாயக பெருமானுக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து நாம வழிபாடு வந்து செய்யணும். அவரை வழிபாடு செய்யும் போது கண்டிப்பான முறையில நம்மளுடைய வேண்டுதலை நாம வந்து வைப்போம். அப்படி வேண்டுதலை வைக்கிறப்போ நம்முடைய கையில ஒரே ஒரு பொருளை மட்டும் வச்சுக்கிட்டு அந்த வேண்டுதலை அவர்கிட்ட வந்து சொல்லணும். அந்த ஒரு பொருள் என்னன்னு வந்து பாத்தீங்கன்னா குன்றின் மணி. சாதாரணமா கிடைக்கக்கூடிய சிவப்பு மற்றும் கருப்பு நிறத்துல இருக்கக்கூடிய குன்றின் மணியை வைத்து நாம இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம்.
இந்த குன்றின் மணி வந்து பாத்தீங்கன்னா நாட்டு மருந்து கடைகள்ல வந்து கிடைக்கும். அதே மாதிரி கிராமத்துல இருக்கிறவங்களுக்கு இது ஈஸியாவே வந்து கிடைக்கும். ஏன்னா வயல் வரப்பு மேட்டுகள்ல இது வந்து கிடைக்கும். இப்ப நகரத்துல இருக்கிறீங்க, சிட்டி சைடு இருக்கிறீங்க அப்படின்னா நாட்டு மருந்து கடைகள்ல இதை கேட்டு நீங்க வந்து வாங்கிக்கலாம். இதை வந்து பொதுவாத்தமா விநாயகரோட கண் அப்படின்னு தான் எல்லாருமே வந்து சொல்லுவாங்க. இப்படி விநாயகர் பெருமானுடைய கண்ணா இருக்கக்கூடிய குன்றின் மணியை நம்ம கையில வந்து வச்சுக்கிட்டு நம்முடைய பொருளாதார தொடர்பான பிரச்சனைகளையோ தோஷங்களோ கஷ்டங்களோ தீரணும் அப்படின்னு நம்ம வேண்டுதல் வைத்தோம் அப்படின்னா விநாயக பெருமானுடைய கடைக்கண் பார்வை நம் மீது பட்டு நம்முடைய வேண்டுதல் நிறைவேறும் அப்படின்றது ஐதீகமாகவே வந்து சொல்லப்படுது. இந்த குன்றின் மணியை கையில வைத்து வழிபாடு வந்து செஞ்சுட்டு அந்த குன்றின் மணியை அப்படியே விநாயகருடைய பாதத்துல வந்து வச்சிடுங்க. விநாயகர் சதுர்த்தி வரக்கூடிய சமயத்துல இந்த வீட்டில் வைத்திருக்கக்கூடிய விநாயக பெருமான நீர்நிலைகள்ல கரைப்பதற்கு எடுத்துட்டு போவோம் இல்லையா, அப்போ இந்த குன்றின் மணியையும் எடுத்து போய் நீர்நிலையில வந்து போட்டுடணும். மிகவும் அதிசக்தி வாய்ந்த அதே சமயம் நாம எளிமையா வீட்டுல செய்யக்கூடிய இந்த வழிபாட்டு முறையை இன்றைய தினம் மகா சங்கடகர சதுர்த்தி அன்னைக்கு நீங்க வந்து செய்தீங்க அப்படின்னா நீங்க வேண்டிய வரத்தை வேண்டியபடியே விநாயக பெருமான் உங்களுக்கு கொடுத்துடுவார் அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் வந்து கிடையாது. அடுத்ததா இப்ப வீட்டில் நாம செய்ய வேண்டிய எளிமையான இன்னொரு வழிபாட்டு முறை, அதையும் நாம இப்ப வந்து தெரிஞ்சுக்கலாம். விநாயக பெருமான் அவதரித்த மாதமான ஆவணி மாதத்துல வரக்கூடிய தேய்பிறை சதுர்த்தியை தான் நாம மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்றோம். அந்த மகா சங்கடகர சதுர்த்தி இந்த வருடம் வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி வியாழக்கிழமையோடு வருகிறது. வியாழக்கிழமை அப்படின்றது குரு பகவானுக்குரிய கிழமையாகவும் சொல்லப்படுது. குரு பகவானுக்குரிய கிழமையில் வரக்கூடிய மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்றது ஒரு பக்கம் இருக்க, இந்த நாள் வந்து பாத்தீங்கன்னா வாஸ்து நாள் அப்படின்றதுனால வாஸ்து பகவானுடைய அருள், அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா குபேர பகவானுடைய அருளும் நமக்கு வந்து கிடைக்கும். இப்படி நாலு பேருடைய அருளையும் பெறுவதற்குரிய நாளா இந்த நாள் வந்துட்டு இருக்கு. இந்த நிகழ்வு வந்து பாத்தீங்கன்னா பதினெட்டு வருடங்களுக்கு முன்பு நடந்ததா வந்து சொல்லப்படுது. அப்படிப்பட்ட சிறப்பான நாளில நாம எப்படி வழிபாடு செய்யணும் அது குறித்து வந்து பாத்துக்கலாம். Chathurthi அப்படின்றது விநாயக பெருமானுக்கு உகந்த திதி. இது அனைவருக்குமே தெரிஞ்ச ஒண்ணுதான். இதுல Valarpirai Chathurthi, தேய்பிறை Chathurthi அப்படின்னு ரெண்டு திதிகள் வந்துட்டு வரும். தேய்பிறை சதுர்த்தியை தான் நாம சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு வந்து சொல்லிட்டு வரோம். நிலவு எப்படி தேய்ந்துட்டே போகுதோ அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்களும் வந்து தேய்ந்துகிட்டே போகணும் அப்படின்றதுனாலதான் தேய்பிறையில் வரக்கூடிய சதுர்த்தியை சங்கடங்களை தீர்க்கும் சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். அப்படிப்பட்ட சங்கடகர சதுர்த்தி விநாயக பெருமான் தோன்றிய ஆவணி மாதத்துல வர்றப்போ அதை மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். மிகவும் சிறப்பு வாய்ந்த இந்த மகா சங்கடகர சதுர்த்தியானது வருஷத்துக்கு ஒரு முறை தான் வருது. அதாவது விநாயகர் சதுர்த்தி வர்றதுக்கு முன்னாடி வரக்கூடிய சதுர்த்தியை தான் மகா சங்கடகர சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். அந்த நாளில நாம தவறாம விநாயக பெருமானுக்கு விரதம் இருந்து வழிபாடு செய்தா அந்த வருடம் முழுவதும் வரக்கூடிய சங்கடகர சதுர்த்தி விரதத்தை மேற்கொண்டதற்கு சமமா வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரி சிறப்பு வாய்ந்த இந்த நாளில குரு பகவானையும் வாஸ்து பகவானையும் நாம வழிபாடு செய்யும் போது நம்ம வாழ்க்கையில பல நன்மைகள் உண்டாகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது.
இந்த நாளில் வந்து பார்த்தீங்கன்னா விரதம் இருந்து வழிபாடு செய்யறவங்க தாராளமா விரதம் இருந்து வழிபாடு வந்து செய்யலாம். விரதம் இருக்க முடியாதவர்கள் இந்த நாள் முழுவதுமே ஓம் கம் கணபதியே நமக இந்த மந்திரத்தை வந்து சொல்லிட்டே வந்துட்டு இருக்கணும். அது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா உங்க கூட ஒரு அருகம்புல்ல எப்பொழுதுமே வந்து வச்சுக்கிறீங்க. இன்று மாலை ஆறே கால் மணிக்கு மேலதான் இந்த Chathurthi திதி ஆரம்பமாகுது அப்படின்னு ஏற்கனவே நம்ம வந்து சொன்னோம். அந்த நேரத்துல உங்க வீட்டு பூஜை அறையில கொஞ்சமா வந்து தண்ணீர் வந்து தெளிச்சுட்டு பச்சை கற்பூரத்தை தூள் பண்ணி தூவி விட்டுட்டு அதுக்கு மேல ஒரு தட்டு வந்து வச்சுக்கிறீங்க. அந்த தட்டுக்கு மேல கிளியாத நல்ல வெற்றிலையா ஒரு வெற்றிலை வந்து வைத்து அந்த வெற்றிலைக்கு மேல ஒரு நாணயம், ஒரு ரூபாய் நாணயத்தை வந்து வச்சுட்டு அதுக்கப்புறமா ஒரு மஞ்சள் பிள்ளையார் பிடித்து அந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கு மேல வந்து வச்சிருங்க. இந்த பிள்ளையாருக்கு நீங்க குங்குமம் வந்து வச்சுட்டு அவருக்கு பக்கத்திலேயே ஒரு அருகம்புல்லையும் நீங்க வந்து வச்சுக்கணும். அதுக்கப்புறமா பிள்ளையாருக்கு பிடித்த பொரி உருண்டை வந்து வைக்கணும். இந்த நாள் குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமை அப்படின்றதுனால கருப்பு சுண்டல் நம்ம வந்து வைக்கணும். இதோடு அவல் வெல்லம் ரெண்டையுமே நாம வந்து சேர்த்து வைக்கணும். அதுக்கப்புறமா கொஞ்சமா அருகம்புல், உதிரிப்பூ இதெல்லாம் நீங்க எடுத்து வச்சுக்கிறீங்க. எடுத்து வச்சுக்கிட்டு விநாயக பெருமானுக்கு நாம அர்ச்சனை வந்து பண்ணணும். அர்ச்சனை செய்யறப்போ இப்ப சொல்ல போற இந்த மந்திரத்தை வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு இருபத்தி ஏழு முறை வந்து கூறி அருகம்புல் அர்ச்சனை வந்து பண்ணணும். இந்த மந்திரத்தை நாம செல் சொல்றது மூலமா நமக்கு செல்வ செழிப்பு அதிகரிக்கும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. நமக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் நீங்கி வருமானம் அதிகரிக்க சங்கடகர சதுர்த்தி நாளில் நாம சொல்ல வேண்டிய அதிசக்தி வாய்ந்த மந்திரம் ஓம் சௌம் சௌமியாய கணபதியே நமக. ஓம் சௌம் சௌமியாய கணபதியே நமக. ஓம் சௌம் சௌமியாய கணபதியே நமக. இந்த மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை வந்து சொல்லிட்டு அருகம்புல் அர்ச்சனை வந்து செய்யணும். இந்த மந்திரத்தை நாம சொல்றது மூலமா நமக்கு செல்வ செழிப்பு வந்து அதிகரிக்கும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. ஓம் கம் கணபதியே நமக. இந்த மந்திரத்தை ஒரு இருபத்தி ஏழு முறை சொல்லி நாம வழிபாடு வந்து செய்யணும். இதனால நம்மளுடைய மனம் ஒருநிலைப்படும் அப்படின்னு சொல்லப்படுது. அடுத்ததா கட்டை விரலை வந்து மடக்கிக்கிட்டு கைகளை மூடி தலையில ஐந்து முறை நம்ம வந்து கொட்டிக்கணும். கன்னத்துல ஐந்து முறை தப்பு போடணும். பிறகு ஒரு தேங்காயை வந்து எடுத்து உடைத்து அந்த தேங்காயில தீபம் ஏற்றி விநாயக பெருமானுக்கு ஆரத்தி காட்டி வந்து வைக்கணும். அடுத்ததா அந்த தீபத்தை வந்து பார்த்தவாறு ஓம் குரு குரு நமக, ஓம் குரு குரு நமக, ஓம் குரு குரு நமக. இந்த மந்திரத்தை ஒரு நூத்தி எட்டு முறை நீங்க யார குருவா வந்து நினைக்கிறீங்களோ அவங்கள நினைத்து நீங்க வந்து சொல்லணும். இது குரு பகவானுக்குரிய வழிபாடா வந்து சொல்லப்படுது. அடுத்ததா வாஸ்து பகவானுக்குரிய வழிபாடா புதிதா ஒரு செங்கல் வந்து வாங்கி அதுல மஞ்சள் தடவி குங்குமம் வைத்து ஓம் வாஸ்து பகவானே நமோ நமக அப்படின்ற மந்திரத்தை இருபத்தி ஏழு முறை சொல்லி வழிபடணும். இப்படி சொல்லி முடிச்சதுக்கு அப்புறமா விநாயக பெருமானுடைய அகவல், Vinayagar agaval ஐ மனதார வந்து உச்சரிக்கணும். இந்த மாதிரி விநாயக பெருமானையும் குரு பகவானையும் வாஸ்து பகவானையும் அதே மாதிரி அடுத்ததா குபேர பகவானுக்குரிய மந்திரம் ஓம் குபேர பகவானே போற்றி அப்படின்ற இந்த மந்திரத்தையும் ஒரு நூத்தி எட்டு முறை வந்து இந்த நாள்ல நாம சொல்லி வழிபாடு வந்து செய்யலாம். இந்த மாதிரி இவங்க நாலு பேரையும் நாம வழிபாடு செய்யும் போது இவங்க நாலு பேருடைய அருளும் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இதனால செல்வ செழிப்பு வந்து மேலோங்கும், குரு பகவானுடைய அருளால நன்மைகள் வந்து உண்டாகும், வாஸ்து பகவானுடைய அருளால் சொந்த வீடு வாங்கக்கூடிய சூழ்நிலை வந்து உண்டாகும். குபேர பகவானுடைய அருளால் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு குபேர சம்பத்தும் செல்வ செழிப்பும் நல்ல வருமானம் வந்து பெருகும் அப்படின்னே வந்து சொல்லப்படுது. இந்த ரெண்டு வழிபாட்டு முறையுமே நம்ம வீட்டில் செய்ய வேண்டிய அற்புதமான அதிசக்தி வாய்ந்த எளிய வழிபாட்டு முறைகள். இதுல எதை வேணும்னாலும் நீங்க வந்து கடைபிடிச்சுக்கலாம். இப்போ வீட்டில் வழிபாடு செய்ய முடியாது அப்படின்ற பட்சத்துல கோவில்ல போய் வழிபாடு செய்யறதுக்கான வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க இன்று மாலை ஆறரை மணிக்கு மேல உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பிள்ளையார் கோவிலுக்கு போங்க. அப்படி போறப்போ அருகம்புல், சிதறுக்காய் உடைக்கிறதுக்கு ஒரு தேங்காய், வெற்றிலை பாக்கு, பூ, பழம் இதெல்லாம் வந்து வாங்கிட்டு போங்க. கூடவே வந்து பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு நெய்வேத்தியம் வந்து வைக்கணும். இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா கடலை மிட்டாய், வேர்க்கடலை பர்பி அப்படின்னு சொல்லுவாங்களே, அதை கூட நீங்க வந்து வாங்கிட்டு போகலாம். இதை வந்து உங்களால் வீட்டில் செய்ய முடியும் அப்படின்னா உங்க கையாலேயே இந்த நைவேத்தியத்தை செய்து எடுத்துட்டு போவது நல்லது. முடியாதவங்க கடையில தாராளமா ஒரு பாக்கெட் கடலை மிட்டாய் வந்து வாங்கிட்டு போங்க. அதுல எந்த ஒரு தவறும் வந்து கிடையாது. இந்த பொருளை எல்லாம் விநாயக பெருமானுக்கு கொடுத்து உங்க பெயரை சொல்லி நீங்க அர்ச்சனை வந்து பண்ணிக்கிறீங்க. தேங்காயை வாங்கி பிள்ளையார் கோவில்ல சிதறு தேங்காய் வந்து போட்டுடுங்க. அதுக்கப்புறமா அந்த கடலை மிட்டாயை எடுத்து நீங்க வந்து சாப்பிட்டுட்டு மற்ற மிட்டாயை அங்க வரக்கூடிய கோவில்ல வரக்கூடிய குழந்தைகளுக்கு தானமா வந்து கொடுங்க. கடலை அப்படின்றது குரு பகவானுக்குரியது, வெல்லம் அப்படின்றது சுக்கிர பகவானுக்கு உரியது. இந்த குரு சுக்கிரன் சேர்ந்த பொருளை விநாயக பெருமானுக்கு வைத்து வழிபாடு செய்யறப்போ உங்க வாழ்க்கையில் இருக்கும் நிதி சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அனைத்துமே வந்து தீரும். ரொம்ப நாளா சுப நிகழ்ச்சிகள் செய்யறதுக்கு ஏதாவது தடைகள் இருந்தது அப்படின்னா அந்த தடைகள் அனைத்துமே வந்து விலகி சீக்கிரமா சுப நிகழ்ச்சிகள் உங்க வீட்டுல வந்து நடக்கும். நீங்க செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்திலையுமே வெற்றி மேல் வெற்றி வந்து கிடைக்கும். அதற்காகத்தான் இந்த பொருளை நைவேத்தியமா வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. இன்றைய தினம் வரக்கூடிய இந்த sankatahara chaturthi நாளில இங்க சொல்ல இந்த விநாயக வழிபாட்டு முறையை நீங்க செய்து பாருங்க. வாழ்க்கையில அடுத்தடுத்து வரக்கூடிய நல்ல மாற்றங்களை கண்டு நீங்களே மகிழ்ச்சி அடைவீங்க. ரொம்ப எளிமையா ஆன்மீகம் சார்ந்த ஒரு பரிகாரத்தோடு கூடிய வழிபாட்டு முறையை தான் நான் இங்க சொல்லியிருக்கேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவா இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணிடுங்க. அப்படியே மறக்காம உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிறீங்க. பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கொடுத்து வச்சுக்கிறீங்க. அடுத்த முறை நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.